இது 20 ரூபான்னு கொடுத்துட்டாங்க.
ம்.
ஃபஸ்ட்டு வாங்கிட்டேன் வெளியில்.
ஏமாற்றிருக்காங்க.
ஆமாம், அதுக்கப்புறம் வந்து பார்த்தா அதெல்லாம் 20 ரூபா.
ம். இது ஒரு பிரச்சனை. காய்கறியிலேயே இத்தனை பிரச்சனை.
வேறு எங்கோ கருவாடு.
என்ன கருவாடுமா இது?
இதா
கருவாடு நல்லாயிருக்கு.
குழம்பு போன வாரம் சூப்பராக இருந்ததுல்ல டேஸ்ட்டு.
ஆமாம் ஆமாம், சூப்பர். கருவாடுன்னு ஒரு திருட்டு பூனை எட்டி பார்க்குது பாரு.
வாசம் அடிச்சது இல்லைன்னா அப்படியே பொட்டலத்தோடு தூக்கிட்டு போயிருப்பா மீனா. இன்னைக்கு அவள் கருவாட்டு குழம்பு வச்சுருப்பா, தப்பிச்சிருச்சு கருவாடு.
ம்.
தேங்காய் கண்ணு 4 தேங்காய்.
ம். நிறைய காய்கறிகள் இருக்கும் போல இருக்கே.
ஆமாம், இந்த பீட்ரூட்டு தான் வந்து
முள்ளங்கி கரெக்டாக சொல்கிறேன்.
கத்திரிக்காய் வந்து எலுமிச்சம்பழம் வந்து பிளாஸ்டிக் கவரை தவிர்ப்போம் தவிர்ப்போம் அப்படின்னு.
ஆமாம், சப்ஸ்கிரைபர் யூஸ் பண்ணாதீங்கன்னு சொல்லி ஸ்ட்ரிக்டாக சொல்லிட்டாங்க.
ஆமாம், புதினா, பாலாக்கீரை 2 கட்டு, பீக்கங்காய்
ம். ம்.
4.
மாட்டுக்காயா? பரவாயில்லையே, கேரட் கொஞ்சம் சேர்த்து கொடுத்துருக்காங்க.
வெங்காயம் வந்து சின்ன வெங்காயம் கொஞ்சம் இருக்குது வீட்லேயே, அதனால் வாங்கினேன்.
ம். ம். ஆ, சந்தைக்கு போயிட்டு வந்துட்டிங்களா?
என்ன கண்ணே? சந்தைக்கு போயிட்டு வந்துட்டேன்.
ஓகே, இன்றைக்கி என்னென்ன வாங்குனீங்கன்னு பார்த்துடலாம்.
தேங்காய் கண்ணு 4 தேங்காய் 50 ரூபா.
ம். 4 தேங்காய் 50 ரூபா.
ஆமாம்,
பரவாயில்லையே.
15 ரூபா சொன்னார் ஒரு தாத்தா, அவர்கிட்ட குறைச்சி கேட்டேன்.
ம். ம். ம்.
சரி 50 ரூபாய் எடுத்துக்கம்மா அப்படின்ட்டாரு.
ஓகே. நிறைய காய்கறிகள் இருக்கும் போல இருக்கே.
ஆமாம், இந்த பீட்ரூட்டு தான் வந்து 20 ரூபா.
கால் கிலோவா இல்லை 2 பீட்ரூட்டுங்களா?
இல்லை கூறு கூறு.
ஊரு. ஓகே.
முள்ளங்கி 10 ரூபா.
முள்ளங்கி 10 ரூபா.
10 ரூபா. கத்திரிக்காய் வந்து
20 ரூபா. கரெக்டா?
20 ரூபா.
பரவாயில்லையே, கரெக்டாக சொல்கிறேன்.
எல்லாம் 20 ரூபா.
ம்.
வெண்டைக்காய் வந்து எலுமிச்சம்பழம் எலுமிச்சம்பழம் எங்கே 3 தான் இருக்குது. 5 எலுமிச்சம்பழம் 20 ரூபாய்க்கு வாங்கினேன். 5 எலுமிச்சம்பழம் வந்து 20 ரூபா.
ஓகே.
வெண்டைக்காய் கொத்தவரங்காய் வெண்டைக்காய் 20 ரூபா.
ம்.
கூறு தான், கொத்தவரங்காய் 20 ரூபா.
இதை கவர், பிளாஸ்டிக் கவரை தவிர்ப்போம் தவிர்ப்போம் அப்படின்னு.
ஆமாம், சப்ஸ்கிரைபர் யூஸ் பண்ணாதீங்கன்னு சொல்லி ஸ்ட்ரிக்டாக சொல்லிட்டாங்க.
ஆமாம், அதனால் வந்து
நீங்கள் சொல்கிற ஒரே காரணத்துக்காக.
கவர் போட்டு வாங்கலை, நான் அப்படி அப்படியே வாங்கிட்டு வந்துட்டேன்.
ஆமாம்,
அது அவசரத்தில் போடுறவங்க போட்டுருவாங்க. 20 20.
ஒரு தனியாக ஒரு வெண்டைக்காய் நிற்கிது.
புதினா 20 ரூபா.
புதினா 20 ரூபாவா?
ஆ, 20.
20.
சிறுகீரை 2 கட்டு 15 ரூபா.
ம். 2 கட்டு 15.
பாலாக்கீரை 2 கட்டு 15.
ம். பாலாக்கீரை, சிறுகீரை, புதினா.
பீக்கங்காய் 20 ரூபா 4.
ம். நாட்டுக்காயா?
ம்.
ஓகே.
கேரட்டும் 20 ரூபா.
கேரட் 20, 20 ரூபாய்.
ம்.
பரவாயில்லையே, கேரட் கொஞ்சம் சேர்த்து தான் கொடுத்துருக்காங்க.
20 ரூபா. வெங்காயம் வந்து சின்ன வெங்காயம்.
ம்.
இந்த கத்திரிக்காய் வந்து பச்சை கத்திரிக்காய்.
ம்.
இது வந்து இது 20 ரூபான்னு கொடுத்துட்டாங்க.
ம்.
ஃபஸ்ட்டு வாங்கிட்டேன் வெளியில்.
ஏமாற்றிருக்காங்க.
ஆமாம், அதுக்கப்புறம் வந்து பார்த்தா அதெல்லாம் 20 ரூபா.
ம். இது ஒரு பிரச்சனை. காய்கறியிலேயே இத்தனை பிரச்சனைகள்.
அத்தனை பிரச்சனை. இது வந்து சின்ன வெங்காயம் 25 ரூபா கிலோ, 1 கிலோ வாங்கிட்டேன்.
ம்.
பெரிய வெங்காயம் 1 கிலோ 25 ரூபா.
ஓகே.
ம். தக்காளி வந்து வெளியில் வாங்கினேன் நாட்டு தக்காளி.
ம்.
அதனால் வந்து அந்த தக்காளி
ம்.
நாட்டு தக்காளி 30 ரூபா கிலோ.
நாட்டு தக்காளி. ம்.
தக்காளி கொஞ்சம் இருக்குது வீட்லேயே, அதனால் வந்து 1 கிலோ மட்டும் வாங்கினேன்.
30. ம். ஓகே. 30 ரூபாவா?
30 ரூபா. கருவாடு வாங்கினேன், கருவாடு 60 ரூபா 100.
ம்.
வேறு எங்கோ கருவாடு, இதா கறிக்கருவாடுன்னு சொல்லுவாங்க இது.
என்ன கருவாடுமா இது? கறிக்கருவாடு நல்லா இருக்கு.
ம். குழம்பு போன வாரம் சூப்பராக இருந்ததுல்ல டேஸ்ட்டு.
ஆமாம் ஆமாம், சூப்பர்.
கருவாடு நல்லா சுத்தமாக இருக்கும். அது கொஞ்சம் தெரிஞ்சு பொண்ணு
கருவாடுன்னு ஒரு திருட்டு பூனை எட்டி பார்க்குது பாரு.
வாசம் அடிச்சதே இல்லைன்னா அப்படியே பொட்டலத்தோடு தூக்கிட்டு போயிருப்பா மீனா இன்னைக்கு. அவள் கருவாட்டு குழம்பு வச்சுருப்பா, தப்பிச்சிருச்சு கருவாடு.
ம். ஓகே.
மொத்தமாக வந்து
ம்.
எல்லாம் சேர்த்து 400 ரூபா. கருவாடே அதிகமாகிடுச்சுல்ல, அதனால்
400 ரூபா. ம் ம் 400 ரூபாவா?
400க்குள்ளே தான்.
சரி, சூப்பர்மா.
இதே மாதிரி உங்கள் ஊர் சந்தையில் என்ன விலை காய்கறிகள் அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட்டில் தெரிவிச்சிருங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.